நடிகர் simbu அவர்களோட அலட்சிய போக்குனால டிரெக்டர் selvaragan மற்றும் டிரெக்டர் sudhakongaro இயக்கத்தில் நடிக்கக்கூடிய படங்களோட வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து லீக் ஆயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடிகர் simbu அவர்களோட கான் அப்படிங்கிற ஒரு படம் வந்து ட்ராப் ஆயிருந்தது. இந்த படத்தை வந்து டிரெக்டர் selvaragan அவர்கள் தான் இயக்கியிருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் டிரெக்டர் selvaragan அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து 2 நாளாக simbu அவர்களுக்காக வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் simbu அவர்கள் ஷூட்டிங் பக்கமே வந்து போகாமல் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நடிகர் simbu அவர்கள் 2 நாளாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் டிரெக்டர் selvaragan அவர்கள் வந்து அந்த பக்கம் போகாமல் இருந்திருக்காங்க. ஸோ இவங்க 2 பேரும் மாறி மாறி வெறுப்பை வந்து காட்டியிருக்காங்க. ஸோ அதனால இந்த படத்தோட தயாரிப்பாளர் உங்க 2 பேர்த்த நம்பி பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு கான் படத்தை வந்து டிராப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் லீக் ஆயிருக்கு. ரெண்டாவதா டிரெக்டர் சுதா கொங்காராவோட என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப நாளாவே டிரெக்டர் sudhakongaro ஒரு டிரெக்ஷன்ல நடிகர் simbu அவர்கள் நடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. நடிகர் simbu, டிரெக்டர் sudhakongaro, தயாரிப்பாளர் இவங்க 3 பேரும் சந்திக்கிற மாதிரி ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நடிகர் simbu அவர்கள் வந்து போகலையா. ரெண்டாவது டைம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அப்பவும் simbu அவர்கள் வந்து போகாமல் இருந்திருக்காங்க. அதனால இந்த படத்தோட தயாரிப்பாளர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, படம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்கே இவர் வரமாட்டாரு, இவரை வச்சு எப்படி படம் எடுக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த படத்தையும் டிராப் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து லீக் ஆயிருக்கு. ஆனால் இப்போ நடிகர் simbu அவர்கள் தக்லை படத்தோட ஷூட்டிங்க்கு காலையில் 6 மணிக்கே வந்து ரீச் ஆயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு simbu மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.